ஒரு சிறிய கிராமத்தில் பல ஆண்டுகளாக யாரும் வாழாத ஒரு பழைய வீடு இருந்தது. அந்த வீட்டை பற்றி இரவில் யாராவது அங்கே நுழைந்தால் மறுநாள் உயிருடன் திரும்ப மாட்டார்கள் என்ற பேச்சு இருந்தது. ஒரு இளைஞன் அந்த கதையை கேட்டு சிரித்தான். அது எல்லாம் மூட நம்பிக்கை, பேய் பிசாசு என்று எதுவுமே இல்லை என்று சவால் போட்டான். ஒரு இரவு நண்பர்களுக்கு தன்னம்பிக்கை காட்டி அந்த வீட்டுக்குள் தனியாக சென்றான். அவன் உள்ளே சென்றதும் வீடு முழுவதும் குளிர்ந்த காற்று வீசியது. சுவரில் பழைய ஓவியங்கள் உயிரோடு பார்த்தது போல் இருந்தது. தூசி படிந்த கண்ணாடியை துடைத்து பார்த்தான். அதில் அவனுடைய பிரதிபலம் இல்லை. அவன் இதயம் துடிக்கத் தொடங்கியது. படிகளில் ஏறும்போது ஒவ்வொரு அடியும் கிரக் கிரக் என்று ஒலித்தது. மேல்தளத்தில் ஒரு கதவு மெதுவாக திறந்து உள்ளே இருந்து குழந்தை சிரிக்கும் சத்தம் கேட்டது. அவன் துணிவுடன் கதவுக்குள் நுழைந்தான். அறை முழுவதும் இருட்டாக இருந்தது. திடீரென்று பின்னால் கதவு சட்டென அடைந்தது. அவன் திரும்பி பார்த்தான். சுவற்றில் தொங்கியிருந்த ஓவியத்தில் தன்னுடைய முகம் தெரிந்தது. ஆனால் அந்த முகம் புன்னகையுடன் மெதுவாக சொன்னது, இப்போ நீயும் இந்த வீட்டோட பகுதியா? அடுத்த நாள் காலை கிராமத்தினர் அந்த வீட்டை திறந்த போது அந்த இளைஞன் எங்கும் இல்லை. ஆனால் சுவரில் ஓவியம் ஒன்று புதிதாக தோன்றியிருந்தது. அவனுடைய முகம் புன்னகையுடன் உயிரோடு உறைந்தபடி இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.